வணக்கம், வாழ்க வளமுடன். ஆங்கிலத்தில் இந்த idioms சொல்லக்கூடிய சில வார்த்தைகள் ரொம்ப ஆச்சரியப்படுத்தும் நம்மளை. அதில் ஒரு வார்த்தை தான் கிக் the பக்கெட்டுங்கிறது. அதாவது பக்கெட்டை உதை என்கிற ஒரு வார்த்தைக்கு என்ன அர்த்தம் என்ன பார்த்தோம்னா, ஆங்கில மொழிக்கு கவிதையைப் போல ஒரு அழகு ஊட்ட பிறந்தவையே இந்த idioms. ஒரு காலத்தில் மேலை நாடுகளில் மரக்கிளையில் கயிறு கட்டி குற்றவாளியை தூக்கிடுவார்கள். அப்போது அவரை நிற்க வைத்து பக்கெட் மீது ஆணை பிறந்ததும் அந்த பக்கெட்டை எட்டி உதைத்து கழுத்தில் கயிறு இறுக்கி ஆள் அவுட் ஆவது, அதுதான் கிக் the பக்கெட்டுன்னு சொன்னாங்க. அதனால் அந்த கிக் the பக்கெட்டுங்கிற வார்த்தைக்கு என்ன அர்த்தம்னா டை என்ன அர்த்தம். ஸோ அந்த மாதிரி பல வரலாற்று நிகழ்வுகள் கூட சேர்ந்த வார்த்தைகளை ஆங்கிலம் தனதாக்கி கொண்டு தக்க வைத்து கொண்டது. இந்த மாதிரி நாம் கற்றுக்கொள்ளும் புதிய வார்த்தைகளை பிள்ளைகளுக்கும் வருங்கால சந்ததிகளுக்கும் சொல்லுவது நமது கடமை. அதனால் நீங்கள் கற்றுக்கிட்டது மட்டும் இல்லாமல் மற்றவர்களுக்கும் நமக்கு தெரிந்ததை சொல்லி செல்லுங்கள். வாழ்க வளமுடன்.